ரெகுலராக ஒரே மாதிரி சட்னி அரைச்சி போர் அடிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செம்ம டேஸ்டியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இந்த சட்னிக்கு நான் 2 கைப்பிடி அளவுக்கு கடலக்காய் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். கடலக்காய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கடலக்காய் எடுத்ததில் பாதி அளவு மட்டும் தேங்காய் எடுத்துக்கணும், நிறைய எடுக்கக்கூடாது. 2 கைப்பிடி அளவுக்கு கடலக்காய் எடுத்ததுக்கு நான் ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். கூடவே 4 பல்லு பூண்டு, 3 பல்லு சின்ன வெங்காயம், கூடவே தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, உப்பும் மிளகாயும் கொஞ்சம் தூக்கலாக மட்டும் வச்சுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக நல்லா இந்த பதம் வரைக்கும் அரைச்சிக்கணும். தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி தண்டோடு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து சட்னியை நான் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த சட்னி ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜார் அலசி சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி சேர்க்கும் போது உப்பு காரம் கம்மி படும் இல்லையா, அதனால தான் அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பும் காரமும் தூக்கலாக வச்சு அரைச்சோன்னா தான் சரியாக இருக்கும். இது கடலக்காய் சட்னிங்கிறதுனால நல்ல திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு சட்னியை 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வாரத்தில் 4லேருந்து 5 நாள் இந்த சட்னி தான். ஓகே, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கடாயில். கூடவே கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம் இந்த தாளிப்பை. இப்போ இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை இதுக்கெல்லாம் செம்ம அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உப்புமா, களி இது எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். டிஃபன் வெரைட்டி எல்லாத்துக்குமே. இன்றைக்கி நான் களிக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கு புதுசாக சட்னி வெரைட்டி வேணுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.